வணக்கம். இன்று கள்ளாமையின் எட்டாவது குறளுக்கு நாம் செல்லலாம். அளவறிந்தார் நெஞ்சத்து அறம் போல, அளவறிந்தார் நெஞ்சத்து அறம் போல நிற்கும் களவறிந்தார் நெஞ்சில் கரவு. அளவறிந்தார் நெஞ்சத்து அறம் போல நிற்கும் களவறிந்தார் நெஞ்சில் கரவு. ஒருவர் தமது வருமானத்தின் அளவினை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப தமது செலவுகளை செய்து சிக்கனமாக மிகச் சரியாக வாழ்ந்தால் அவரது மனதில் அறம் வளரும், வாழும். ஆனால் இதுவே களவு செய்து பிறரது பொருளை அபகரித்து அந்த பொருளின் மேல் பற்று கொண்டு அதனை வைத்து வாழ்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னாக்கா அறம் வாழாது. அதற்கு பதிலாக வஞ்சகம் அவர்களது நெஞ்சத்தில் குடிபுகும். உண்மையாக பிறர் பொருள் மேல் விருப்பம் இல்லாமல் அதனை களவாட வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் இருப்பவர்களது மனதில் அறம் வாழும். அதே நேரத்தில் கள்ளத்தனத்தோடு பிறர் பொருளை அபகரித்து வாழ்பவர்களது உள்ளத்தில் வஞ்சகமே வாழும் என்று இந்த குறள் நமக்கு தெள்ளத் தெளிவாக கூறியிருக்கிறது. அடுத்தடுத்த குறள்களை வரக்கூடிய நாட்களில் நாம் காணலாம். நன்றி.